தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு எல்லாருக்கும் எல்லாம்.
தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை மார்ச் ஒன்றாம் தேதி முதல் தொடங்கியுள்ளது. தனியார் பள்ளிகளுக்கு மேலாக அரசு பள்ளிகளின் உள்கட்டமைப்பு வசதி, பேச்சு மொழி, ஆங்கில பயிற்சி, ஸ்மார்ட் வகுப்பறை என மெருகேற்றப்பட்டு வருவதால் அரசு பள்ளிகளில் சேர்க்க பெற்றோர்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். பல்வேறு சலுகைகளும் கிடைப்பதால் சேர்க்கை அதிகரித்து வருகிறது. நெல்லை மாவட்டம் முன்னீர்பள்ளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் அரசின் திட்டங்களை வீடு வீடாக எடுத்துரைத்து குழந்தைகளை சேர்க்கும் நூதன முறையை கையாண்டு அசத்தி வருகின்றனர். இதன் பயனாக ஒரே நாளில் இருபத்தி மூன்று குழந்தைகள் சேர்வதற்காக வந்தனர். இதனால் மகிழ்ச்சியடைந்த பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் குழந்தைகளுக்கு மாலை அணிவித்து கிரீடம் சூட்டி மேள தாளம் முழங்க பள்ளிக்கு ஊர்வலமாக அழைத்து வந்தனர். பள்ளிக்கு வந்த புதிய குழந்தைகளை ஏற்கனவே அங்கு பயின்று வரும் மாணவ மாணவிகள் மலர் தூவி வரவேற்றனர். ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளின் உற்சாக வரவேற்பால் பெற்றோர்கள் மட்டுமல்லாது அப்பகுதி பொதுமக்களும் உற்சாகமடைந்தனர். தமிழ், ஆங்கிலம் ஆகிய இருமொழி வழியில் படிக்க வேண்டும் என்பதற்காக அரசு பள்ளியில் சேர்ப்பதாகவும் தங்கள் குழந்தைகள் அரசு பள்ளியில் படிப்பதே பெருமையாக கருதுவதாகவும் பெற்றோர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
என் பிள்ளைங்கள இங்கே ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி முன்னீர்பள்ளம் ஸ்கூலில் சேர்த்துருக்கோம். இங்கே முத முதலாம் வகுப்பு சேர்த்துருக்கோம். அவங்கள வந்து பேரண்ட்ஸு, டீச்சர் எல்லாரும் சேர்ந்து மெயின் ரோட்டில் இருந்து பள்ளிக்கூடம் வரைக்கும் அவங்கள தா மேலதாளத்தோட மரியாதையோடு நடத்தி என் பிள்ளைங்களை இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. எங்கள் பிள்ளைங்க நல்லா இன்றைக்கி கலர் ட்ரெஸ் போட்டு நல்ல ம கிரீடம்லாம் வச்சு ரொம்ப அழகாக இருக்காங்க. ரொம்ப அழகாக வரவேற்றாங்க ஸ்கூலில்.
அந்த ஸ்கூலில் வந்து ஒன்றாம் கிளாஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. அதனால எங்கள் பிள்ளைகளை வந்து இங்கே வந்து அட்மிஷன் போட வந்திருக்கோம். நாங்கள் படித்த ஸ்கூலில் எங்கள் பிள்ளைகளை சேர்க்கும் போது இன்னும் பெருமையாக இருக்குது. அந்த ஊரில் இருந்து பஞ்சாயத்து யூனியன் இதிலேருந்து இங்கே ஸ்கூல் வரைக்கும் மேலே தாளத்தோடு வந்து எங்கள் பிள்ளைங்களுக்கு சந்தன குங்குமம் வச்சு கிரீடம் வச்சு மாலை போட்டு எங்கள் டீச்சர்ஸ் எல்லாருமே நல்லபடியாக வரவேற்றிருக்காங்க. நாங்கள் படித்த ஸ்கூலில் எங்கள் பிள்ளைகளை சேர்க்கும் போது இன்னும் பெருமையாக இருக்குது.
ஆசிரியர்களும் நல்லா அழகாக பாடம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆங்கில வழி கல்வி, தமிழ் கல்விக்கு ரெண்டுமே சொல்லிக் கொடுக்குறாங்க. நான் என் பையனை தமிழ் வழி கல்வியில தான் சேர்த்துருக்கேன். அவன் நல்லா படிக்கிறான். நிறைய சிலம்பம் அது இதுன்னு எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா எல்லா ஆக்டிவிட்டிஸும் சொல்லிக் கொடுக்குறாங்க. பிள்ளைங்க நல்ல திறமையா எல்லாம் செய்கிறாங்க. மேற்படிப்பு போ போகும்போது பிள்ளைங்களுக்கு இந்த அரசு பள்ளியில் சேர்த்ததுனால அந்த முன்னுரிமை இருக்குது எல்லாத்துலேயும். அதனால நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்ததை ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்.
நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் உள்ளிட்ட சீர்மிகு திட்டங்களால் அரசு பள்ளிக்கு மாணவ மாணவிகளின் சேர்க்கை அதிகரிக்க முக்கிய காரணம் என ஆசிரியர்களும் பெருமிதத்துடன் தெரிவித்தனர்.
மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்று முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் இதை எல்லா பொதுமக்கள், முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், தலைமை ஆசிரியர் அனைவரும் ஒட்டுமொத்தமாக இணைந்து நாங்கள் மிக அற்புதமாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாணவர் சேர்க்கை பேரணியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுவரை ஒன்றாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரைக்கும் இருபத்தி மூணு மாணவர்கள் அட்மிஷன் ஆகியிருக்கு. இது வரைக்கும் எங்களுக்கு பொதுமக்கள்கிட்ட அரசு பள்ளியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அரசு பள்ளியில் மட்டும்தான் உள்ஒதுக்கீடு உண்டு, அந்த விஷயங்களை எல்லாத்தையும் பொதுமக்கள்கிட்ட சொல்லி நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த மிகப்பெரிய பேரணியை நடத்தணும்.
கல்வித்துறைக்காக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை எடுத்துக் கூறி புதிய உத்திகளை கையாண்டு மாணவர்கள் சேர்க்கையை அதிகரிக்க முயற்சிக்கும் முன்னீர்பள்ளம் ஊராட்சி ஒன்றிய பள்ளி நெல்லை மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கே முன்மாதிரி பள்ளியாக உள்ளது என்றால் அது மிகையல்ல. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக நெல்லை செய்தியாளர் திருமலைக்குமார்.